Let the world hear his word.
திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் 16வது அதிகாரம் 33வது வசனம். டென்வர் செமினரியின் சான்சலராக இருந்த வெர்னான் கிரவுண்ட்ஸ் என்பவர் அவருடைய நண்பருடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி எழுதியுள்ளார். அவருடைய நண்பர் வேதாகம கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்தார். அங்கு விளையாட்டு மைதானம் இல்லாததால் பக்கத்தில் இருந்த ஒரு பள்ளியின் மைதானத்திற்கு மாணவர்கள் விளையாடச் செல்வது வழக்கம். இவர்கள் விளையாண்டு முடிக்கும் வரை அந்த பள்ளியின் காவலாளி பொறுமையாக உட்கார்ந்திருப்பார். அப்போது அவர் வேதாகமத்தை வாசித்துக் கொண்டிருப்பார். சான்சலருடைய நண்பர் அந்த காவலாளியிடம், வேதாகமத்தில் நீங்கள் எந்த பகுதியை வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த காவலாளி, வெளிப்படுத்தின விசேஷம் என்று பதிலளித்தார். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட அந்த நண்பர், உங்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் புரிகிறதா என்று கேட்டார். ஆம், எனக்கு நன்றாக புரிகிறது என்று காவலாளி பதிலளித்தார். வெளிப்படுத்தின விசேஷத்தின் மையக்கருத்து என்ன என்று கேட்டார் அந்த நண்பர். அதற்கு காவலாளி, இயேசு கிறிஸ்து தான் ஜெயிக்கப் போகிறார் என்பதுதான் வெளிப்படுத்தின விசேஷத்தின் மைய கருத்து என்றார் தீர்க்கமாக. வெர்னான் கிரவுண்ட்ஸ் இதை குறித்து தான் எழுதிய புத்தகத்தில், வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு நான் கேட்ட விளக்க உரைகளிலேயே இதுதான் மிகச்சிறந்த விளக்க உரை என்று எழுதி முடித்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தான் ஜெயிக்கப் போகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் கண்ட தரிசனத்திலே பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் அல்லேலுயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது என்று ஆரவாரமிடுகின்ற சத்தத்தை கேட்டார். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சுமத்துகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். ஆகவே பரலோகங்களே, அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே, களிகூருங்கள் என்ற சத்தமும் கேட்டது. ஆம், வானத்திலிருந்து பிசாசும் அவனுடைய தூதர்களும் தள்ளப்பட்டு போவார்கள். பின்பு சில காலம் கழித்து பிசாசு பூமியிலும் கிரியை செய்ய முடியாதபடி அவன் நித்திய நரகத்திலே தள்ளப்பட்டு போவான். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவே ராஜாதி ராஜாவாக வெற்றி சிறந்தவராக வீற்றிருப்பார். அப்பொழுது மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் உண்டாகும். ஜனங்கள் தேவனுடையவர்களாய் இருப்பார்கள். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போயின என்ற சத்தத்தையும் யோவான் கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவே மரணத்தையும் பிசாசையும் ஜெயம் கொண்டவராய் ராஜாதி ராஜாவாக வீற்றிருப்பார். ஆகவே பரலோகங்கள் மகிழ்ந்து களி கூறுவதைப் போல நாமும் களி கூறலாமே. God bless you. Have a godly day.